அகைன் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் ரவுண்டு மேட்ச்சு, மூணாவது மேட்ச்சு யார் யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா நார்ச்சாம்பட்டி விசஸ் விஷமங்கலம். ஸோ இந்த மேட்சுக்கு பார்த்தீங்கன்னா மூணு ஓவர் தான். ஸோ பவுலிங் பார்த்தீங்கன்னா விஷமங்கலம். ஸோ ஃபஸ்ட் ஓவர் போகிறதுக்கு வெள்ளையன் வந்திருக்காரு, கவியரசு. ஸோ ஸ்ட்ரைக்கில் அவர் பேர்லாம் தெரியலிங்க, கேட்டு வேணால் சொல்கிறேன். So first over first ball. ஐயோ, பின்னாடி பார்த்தீங்கன்னா கிராண்டட் ஒன்றுங்க. பின்னாடி பார்த்தீங்கன்னா ரன்னே கிடையாது, ஒரு சிங்கிள் மட்டும். So second ball bat trip. So போன பால் பார்த்தீங்கன்னா பேட்டர்லாம் ட்ரிப்பு இல்லை, கீழே தரைய பட்டார்னு அடித்தார். பேட்டு தான் என்ன சேதாரமானான்னு சொல்லிட்டு தெரில. ஸோ குயிக்காக பார்த்தீங்கன்னா ரெண்டு பால் போட்டு முடிச்சிட்டாரு. தேர்ட் பால் அகேன் ஒரு பெரிய சுற்று, உள்ளே குத்தி வெளியே திருப்புறாருப்பா. நல்லா சுங்காகுது ball. So next ball again வந்து சரியாக கணிச்சார், பட் சரியாக அடிக்கலை. ஸோ அகேன் பார்த்தீங்கன்னா ஒரு டாட்டுங்க. ஸோ நெக்ஸ்ட் பால் ஒரு இன்சைடு எட்ஜுங்க, விக்கெட்டுங்க. நல்ல ஒரு கீப்பருங்க கோகுல், கரெக்டாக பிடிச்சாரு. எப்போவுமே வந்து மிஸ் பண்ணிடுவார், இந்த டைம் பிடிச்சாரு. ஸோ ஃபர்ஸ்ட் ஓவருடைய கடைசி ஒரு பந்து, நியூ பேட்ஸ்மேன் இறங்கியிருக்காரு. ஒரு டாஸ் பால் வாங்கி தான் அடித்தார், சரியாக கனெக்ட் ஆகலை. இங்கே பார்த்தீங்கன்னா ரெண்டு ரன் புஷ் பண்ணுறாங்க அங்கே. ஐயோ, சரியான ஒரு விக்கெட்டுங்க. ஸோ ஃபர்ஸ்ட் ஓவர் வந்து கம்ப்ளீட் ஆகுது. ஸோ ஒரு ஓவருக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டே ரன்னுக்கு போட்டிருக்காரு வெள்ளை என்ற கவியரசு. ஸோ ரெண்டாவது ஓவர் போட தமிழ் வந்திருக்காரு. இவர் ஒரு டிஃப்ரெண்ட் ஸ்டைலில் போடுவார் பாருங்கள். So second over first ball, wow, toss ball வாங்கி அடிச்சிருக்காரு. கேட்சுக்கான வாய்ப்பு இல்லைங்க, அங்கே மிஸ்ஃபீல்டு, ஒரு பவுண்ட்ரிங்க. ஃபஸ்ட்டு பவுண்ட்ரி வருது. ஸோ நார்ச்சாம்பட்டி அடிக்கிறாங்க. ஸோ செகண்ட் பால், ஆ நல்ல ஒரு கட் ஷாட்டுங்க. ஃபுல்லாக வந்து தெரியல. இங்கே ரன் அவுட் சான்ஸ் இல்லைங்க. கீப்பர் ஏதோ வந்து அங்கிட்டு இங்கிட்டு பார்த்துட்டு இருந்தார். ஒரு ரன் அவுட் மிஸ் பண்ணுறாங்க. ஸோ ரெண்டு ரன். ஸோ நெக்ஸ்ட் பால், இந்த பால் பார்த்தீங்கன்னா ஒய்டுங்க. ஸோ நெக்ஸ்ட் பால், ஆ நல்லா தான் அடித்தார், சரியாக கனெக்ட் ஆகலை.
ரன் அவுட் சான்ஸ் இல்லைங்க. நல்ல ஒரு த்ரோ தான், பவுலர் மிஸ் பண்ணியிருக்காரு. அகைன் பார்த்தீங்கன்னா two run. So next ball ஸ்லோயராக போட்டிருக்காரு, ஒரு டாட் பாலுங்க. ஸோ நெக்ஸ்ட் பால் குட் ஷாட்டுங்க. ஒரு ஹெலிகாப்டர் ஷாட்டுக்கு முயற்சி பண்ணார். அங்கே ஒரு குட் ஃபீல்டிங்க, ரன் அவுட். அவரே வந்து பிடிச்சி அடிச்சு விட்டார். ஸோ நெக்ஸ்ட் பால் ஸ்லோயராக போட்டுருக்காருங்க, தூக்கி போடுறாரு நல்லா. ஒரு டாட் பால் ஓவர், ரெண்டு ஓவர் கம்ப்ளீட் ஆகுது.
விளையாட டைம் கூப்பிடுது.
ஸோ பதினோரு ரன் அடிச்சிருக்காங்க ரெண்டு ஓவருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா நியூ பவுலர் கோகுல் வந்திருக்காரு, வேரியேஷன் பவுலர் இவர். அவரை பாலவே தூக்கி சொருகியிருக்காங்க அங்கே, கேட்சுக்கான வாய்ப்பு. நல்ல டேக்கனுங்க அங்கே, சிலம்பு. ஸோ ஃபஸ்ட்டு பாலே வந்து கோகுல் பார்த்தீங்கன்னா விக்கெட்டோட ஸ்டார்ட் பண்ணுறாரு. ஸோ செகண்ட் பால் அகேன் அடிச்சிருக்காருங்க, அங்கே கேப்பில் தான் போகுது. எக்ஸ்ட்ரா பவுன்ஸ் அதையும் வந்து பறந்து பிடிச்சிருக்காரு. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ஓவர் த்ரோ, நல்ல பேக்கப்பு. ஸோ ரெண்டு ரன்னுங்க இந்த பாலுக்கு. So third ball, wow good ஷாட்டுங்க. எங்கங்க போகுது, ஆறுங்க அங்கே. ஃபஸ்ட்டு சிக்ஸுங்க இந்த மேட்சோடைய. ஸோ ஃபோர்த் பால் ஒரு எட்ஜு, பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு சிங்கிள். ஸோ பவுலர் பார்த்தீங்கன்னா கார்டு சேஞ்ச் பண்ணியிருக்காரு. ஸோ இந்த பால் நோ பாலுங்க, லைனுக்கு வெளியே நோ பால், ஃப்ரீ ஹிட் உண்டு இந்த பாலுக்கு. ஒரு இலவச பந்து. ஸோ ஒரு இலவச பந்து வாங்கி அடிச்சிருக்காருங்க. அங்கே கேட்ச் மிஸ்ஸு இருந்தாலும் பார்த்தீங்கன்னா free hit. Run out chance இல்லைங்க, ரன் அவுட்டும் இல்லைங்க, கீப்பர் மிஸ் பண்ணியிருக்காரு. ரன் ரன் ரன்னு எடா கூட்டி சொல். செகண்ட் ஹாஃப் வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஃபர்ஸ்ட் ஓவர் ஃபர்ஸ்ட் பால் என்னங்க அடி ஃபர்ஸ்ட் பாலே கவிங்க. ஃபர்ஸ்ட் பாலே வந்து சிக்ஸோட ஸ்டார்ட் பண்ணுறாரு கவி. குட் ஷாட்டுங்க. எங்கேயோ போய் ட்ரைனிங் எடுத்துகிட்டு வந்திருப்பாருன்னு நினைக்கிறேன். பயங்கரமாக அடிக்கிறாரு ஃபர்ஸ்ட் பாலு. எப்படியும் மூணே பாலில் முடிச்சிருவாருன்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. ஸோ செகண்ட் பால் அகேன் ஒரு கொடி ஏற்றிருக்காருங்க. இந்த பால் பவுலர் கம்பேக்குங்க. சூப்பர் டேக்குனுங்க. விக்கெட் ஆகி வெளியேற்றிருக்காரு கவி. எனக்கு தெரிஞ்ச அடுத்தது வந்து கோகுல் தான் வருவார்னு நினைக்கிறேன்.
தள்ளிட்டு வராங்க.
ஸோ சொன்ன பார்த்தீங்கன்னா அதேமாரி தான் கோகுல் தான் இறங்கியிருக்காரு. இவர் வந்து ஆல்ரவுண்டருங்க. பவுலிங்கும் போடுவார், பேட்டிங்கும் எல்லாமே கேட்பார் இவர். ஸோ தேர்ட் பால் ஒரு டிஃப்ரெண்ட் மைண்ட் செட்டு. நான் ஸ்ட்ரைக்கில் வந்து ரன் அவுட் பண்ணுறதுக்கான ஒரு சான்ஸ் இருந்துச்சு, மிஸ் ஆகிட்டார். ஸ்ட்ரைக்கில் பார்த்தீங்கன்னா ஜீவா வந்திருக்காரு. ஸோ நெக்ஸ்ட் பால். ஆ என்னங்க அடி, பாலை பார்த்து அடிக்கிறாருங்க ஜீவா. இப்போ தான் போய் லேண்டே ஆகுது. குட் ஷாட்டுங்க. இந்த ஓவர்லேயே பார்த்தீங்கன்னா ரெண்டு பெரிய ஷாட் விளாட்டாங்க. ப்ரெஷரை வந்து அப்படியே கம்மி பண்ணிட்டு இருக்காங்க விஷமங்கலம். ஸோ நெக்ஸ்ட் பால் அகெயின் அடிச்சிருக்காரு. ஹைட்டு போயிருக்கு, டிஸ்டன்ஸ் போயிருக்கா என்னன்னு சொல்லிட்டு தெரில. ஃபீல்டர் இருக்கார் அங்கே. ட்ராப்புங்க கேட்சு. ஸோ பவுண்ட்ரிங்க, பவுண்ட்ரி. ஸோ ஃபஸ்ட்டு ஓவருடைய கடைசி ஒரு பந்து. ஸோ கேட்சுக்கான சான்ஸுங்க. ஆட்டா கேட்ச் மிஸ் பண்ணியிருக்காங்க. ஓவர். ஸோ ஒரு ஓவருக்கு பார்த்தீங்கன்னா பதினேழு ரன் அடிச்சிருக்காங்க. ஸோ ஸ்ட்ரைக்கில் பார்த்தீங்கன்னா கோகுல் வந்திருக்காரு. இந்த பால் பார்த்தீங்கன்னா ஒய்டுங்க. ஸோ ஃபஸ்ட் பால் ரீ ஆ சரியாக வந்து கனெக்ட் ஆகலை, பேக் சைடில் போயிட்டு இருக்கு. ஸோ ஒரு சிங்கிளுங்க. ஸ்ட்ரைக்கில் பார்த்தீங்கன்னா ஜீவா வராரு. செகண்ட் பால் ஒயிட் பாலுங்க. ஸோ செகண்ட் பால் ரீ குட் ஷாட்டுங்க. பேட்டை மட்டும் விட்டார், அது போய் எங்கேயோ காம்பவுண்டு தாண்டி போயிட்டு இருக்கு. ஸோ வின்னிங் ஷாட்டோட முடிக்கிறாரு ஜீவா. Match win by Vishamangalam. So next மேட்ச்சில் மீட் பண்ணலாம்.